அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பாடமாக படிப்பினையாக பார்த்து வருகின்றோம். அப்படித்தானே என் அன்பு செல்வங்களே? ஆம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களோடு மிக அன்பாக, நெருக்கமாக, நேசமாக இருந்தார்கள். குழந்தைகளை கண்டால் எடுத்து அரவணைத்து முத்தமிடக்கூடிய பண்பும் தன்மையும் நபி அவர்களிடம் இருந்தது. நபி அவர்களும் குழந்தை மனம் கொண்டவர்கள், குழந்தைகளுக்காக கவலைப்படக்கூடியவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சுஜூதில் இருக்கின்றார்கள். இமாமாக தொழுவித்து கொண்டு சுஜூதில் இருந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, அலி ஃபாத்திமா தம்பதிகளது புதல்வர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேர பிள்ளைகள் சுஜூதிலே இருக்கின்ற பொழுது இருவரும் கழுத்திலே ஏறி விளையாட ஆரம்பிக்கின்றார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு தொழுகை குறித்து எதுவும் தெரியாது. தன்னுடைய அப்பா பாட்டனார் தொழுகின்றார். தன்னுடைய பாட்டனாரை உரிமை கொண்டாட அருகதையுள்ளவர்கள் நாங்கள், எனவே என்னுடைய பாட்டனாரின் முதுகிலேறி நான் விளையாடுவேன், வேண்டியதை செய்வேன் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருவரும் அவருடைய முதுகிலே தோளிலே ஏறி குந்தி விட்டார்கள். சுஜூதுக்கு சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பவில்லை. சஹாபாக்களுக்கும் சற்று சங்கடமாகி போனது. எப்படியோ சற்று நேரம் கழித்து அவர்கள் எழுந்து தொழுகையை முடித்த பிறகு கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, பழமைக்கு மாற்றமாக சுஜூதை நீட்டி விட்டீர்கள், மறந்து விட்டீர்களா அல்லது வேறு ஏதாவது இறை கட்டளையா என்று கேட்ட பொழுது, என்னுடைய பேரப்பிள்ளைகள் முதுகிலே ஏறி குதிரை ஓட்டி விளையாடினார்கள், அவர்களை இறக்கி வைக்க என்னுடைய மனம் இடம் தரவில்லை என்றார்கள். அப்பொழுது அந்த இரண்டு சிறு குழந்தைகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகி அவர்களுடைய பாட்டனாரை பார்த்து, எவ்வளவு துடகாத்திரமான குதிரை இது என்று சிலாகித்து சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குழந்தை மனம் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சிறிய பேர பிள்ளைகளையும் கடிந்து கொள்ளாமல், தண்டிக்காமல், ஏசாமல், அடிக்காமல், எவ்வளவு திடகாத்திரமான குதிரை வீரர்கள் இவர்கள் இருவரும் என்று அவர்களையும் பாராட்டினார்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடனான நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகின்ற வழிமுறையாக தொழுகை காணப்படுகின்றது. அந்த தொழுகையிலும் சுஜூத் என்பது அடிமைத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற, அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற, எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அங்கீகரிக்கப்படுகின்ற அந்த நிலையில் கூட சிறுவர்களின் மனதை புண்படுத்தாமல், காயப்படுத்தாமல், அவர்களுடைய ஆசைகளை, அபிலாசைகளை, ஆர்வத்தை புரிந்து கொண்ட நபராக நபிகளார் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா சிறுவர்களை பற்றி, குழந்தைகளை பற்றி சொல்கின்ற பொழுது யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அவர்களுக்கு நாங்கள் பெண்களையும் ஆண்களையும் அருளாக, டிவைன் கிஃப்ட், அருளாக கொடுக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே பிள்ளைகள் அருள், அவர்களை கடிந்து கொள்ளக்கூடாது. எங்களுடைய மனோநிலையை பெற்றவர்கள் அல்ல அவர்கள், எங்களுடைய அனுபவத்தை பெற்றவர்கள் அல்ல அவர்கள், எங்களுடைய உணர்வை பெற்றவர்கள் அல்ல அவர்கள், எங்களுடைய சிந்தனையை பெற்றவர்கள் அல்ல அவர்கள். எனவே அவர்களுடைய உள்ளம் வேறுபட்டது, அவர்களுடைய உலகம் வேறுபட்டது, அவர்கள் சிந்திப்பது செயற்படுவது எல்லாம் இன்னொரு உலகத்தில் இருந்து. எனவே அவர்களோடு நாங்கள் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், தலையை தடவி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். மற்றொரு முறை பாருங்கள், ஒரு நாட்டுப்புற அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்ற பொழுது நபிகளார் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை மடியில் வைத்து அரவணைத்து முத்தமிட்டு கொஞ்சி குதூகலித்து குழாவிக் கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த மனிதர் கேட்கின்றார், இது உங்களுடைய பிள்ளைகள் அல்லவே? அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இது என்னுடைய பேர குழந்தைகள், அவர்களோடு நான் கொஞ்சி விளையாடுகின்றேன், அரவணைக்கின்றேன், முத்தமிடுகின்றேன் என்று சொன்ன பொழுது வந்த மனிதர் சொல்கின்றார், எனக்கு பத்துக்கு மேற்பட்ட சொந்த குழந்தைகள் இருக்கின்றன, ஒருவரை கூட மடியில் வைத்து முத்தமிட்டது கிடையாது சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஈரமுள்ளவர்களிடம் இரக்கமுள்ளவர்களிடம் தான் இந்த குணம் வரும், அது இல்லாமல் போனால் நான் என்ன செய்ய என்று கேட்கின்றார்கள். எனவே குழந்தைகள் அல்லாஹு தாலாவின் அருள், எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அருட்பாக்கியங்கள். அல் குர்ஆன் ஒரு இடத்திலே ஜீனத் என்று சொல்கின்றது, கவர்ச்சி என்று சொல்கின்றது. எனவே அவர்களை நாங்கள் மிகச் சிறப்பாக வழிநடாத்த தவறிவிட்டால் அல் குர்ஆன் சொல்வது போல அவர்களே எங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய நிலையும் உண்டு. எனவே இந்த வீட்டிலே, எங்களுடைய வீடுகளிலே குழந்தைகளை மிகச்சிறப்பாக நாங்கள் வளர்த்து பயிற்றுவித்து நற்பண்புகளை விதைத்து சமூகத்துக்கு விட்டால்தான் அவர்கள் மிகச்சிறந்த தலைவர்களாக மாறுவார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளாக, சிறுவர்களாக நாங்களும் மாற வேண்டும். அப்படித்தானே? எனவே இதற்காக நாங்கள் இறைவனிடத்திலே தினமும் பிரார்த்திப்போம். மிகச்சிறந்த குழந்தைகளாக, மிகச்சிறந்த சிறுவர்களாக, மிகச்சிறந்த மாணவர்களாக இறைவன் உங்களை மாற்ற வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எட்டாம் தொடருக்கான வினாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டு பேரக்குழந்தைகளின் பெயர்களை குறிப்பிடுக. பேரக்குழந்தைகள் தனது முதுகில் விளையாடியதன் பின்னர் நபி அவர்கள் அவர்களை கண்டித்தார்களா? குழந்தைகளின் மீது அன்பு காட்டுவது அல்லாஹ்வின் அருளாகும். இக்கருத்து சரியா அல்லது தவறா?